Hi friends, welcome to Cook with Bhuvanasri. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு நான்வெஜ் vlog தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஊருக்கு போயிருந்தேன், அங்கே வந்து செஞ்ச வீடியோ தான் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் செஞ்சுருந்தேன். நம்ம எப்பவும் போல் செய்யாமல் வந்து தனியாக வந்து நூடுல்ஸை வந்து தனியாக வடித்து எடுத்துகிட்டு வெஜிடபிள்ஸ், பீன்ஸ், கேரட்டு, முட்டை அதெல்லாம் போட்டு செஞ்சுருந்தேன். பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு லெவன் ஓ கிளாக் வந்து ஸ்நாக்ஸுக்கே ரெடி ஆகிட்டாங்க. மலைக்கு போயிருந்தவங்க யாரோ பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து வீட்டில் இருந்துச்சு. பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்துருந்தேன். பிரணீத் வந்து பார்த்திங்கன்னா நேந்திரக்காய் சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவன் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டான். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் என் பையனோட டென் டேஸ் லீவுக்காக வந்து ஊருக்கு போயிருந்தேன் அப்போ எடுத்தது. டைம் இல்லாத ரீசன்னால என்னால் கொஞ்சம் நான் லேட்டாக டிலேவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி யாருக்கு லெவன் ஓ கிளாக் ஸ்நாக்ஸ் சாப்பிட பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்நாக்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லன்ச் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி லன்ச் வந்து நான்வெஜ் தான் ரெசிபி தான் செய்ய போகிறேன். எறா குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி. பிரணீத்து அப்புறம் வந்து சுதர்சனா, லக்ஷிதா ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்னிக்கர்ஸ் இருந்துச்சு, அதையும் வந்து ஷேர் பண்ணி எடுத்து சாப்பிட்டாங்க. நம்ம வந்து மதியானம் லஞ்சு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து எறா குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம். இதை நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து ரெண்டுலேருந்து மூணு மூணு பெரிய தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பாதி பூண்டு வந்து இந்த மாதிரி நான் வந்து நசுக்கி சேர்த்துருக்கேன். வதங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதிலே வந்து கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து டக்குன்னு வதங்கிடும். இப்போ வந்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். குழம்புக்கு வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் இல்லை நாலு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அவங்க வீட்டில் வந்து ஸ்பூன் சின்னதாக வச்சுருந்தாங்க, அதனால நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். உப்பு வந்து ஆல்ரெடி வதக்கிறதுலே போட்டிருக்கிறதுனால நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டு போட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எறா குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு மூணு காயும் போட்டு வைக்க போகிறேன். அதனால் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எறாவுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து தக்காளி நல்லா வதங்கிட்டே இருக்குது. எறா வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதை க்ளீன் பண்ணோடனே கொஞ்சம் தான் இருந்தது. எறா வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருந்துச்சு. அதில் தலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சதை இருந்தது. அதை நான் என்ன பண்ணேன், மிக்சியில் போட்டு நல்லா வந்து நல்லா அரைச்சிட்டு அதில் இருக்க தண்ணி மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். எறா தலையை எடுத்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அரைக்கணும். அதை வந்து நம்ம குழம்புல ஊற்றினோன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காயை வந்து எல்லாத்தையும் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது மூணு காய் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். காயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம குழம்பு கூட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதையுமே வந்து ஒன்ஸ் கலந்துட்டு இதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வந்து எறா தண்ணி எடுத்து வச்சுருந்தோம், அதையும் வந்து சேர்த்து விட்டுக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். மூடி மூடி போட்டு வச்சிடலாம். பக்கத்துலேயே வந்து கறி தொக்கு செய்யறதுக்கு குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக பட்டை, சோம்பு, மராத்தி மொக்கு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் அதே மாதிரி ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அண்ட் உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா கொதி வந்து குழம்பு வந்து கொஞ்சம் சுண்டி வரட்டும். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வந்து கறி தொக்குக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையுமே வந்து நல்லா வதக்கிட்டு ஒரு கிலோ க சிக்கன் எடுத்துருக்கு. அதை வந்து நம்ம நல்லா மஞ்சள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதையுமே வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
கறி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கறிக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பெப்பர் வேணாலும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு ஆல்ரெடி வதக்கிறதுக்கு கொஞ்சமாக போட்டிருந்தோம். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் வந்து மூடி போட்டுட்டு ஒரு விசிலேருந்து ரெண்டு விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்து புளி ஊற வச்சுருக்கேன். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதுவுமே வந்து மூடி போட போகிறேன். ரசத்துக்கு வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியெலாம் கட் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எறாவை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்லிம்மில் வச்சு மூடி வச்சுட்டா எறா வெந்துடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனுமே வந்து விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து வந்து நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகா, கொத்தமல்லி, கடுகு, பெருங்காயம் எல்லாமே எடுத்திருக்கேன். ஆல்ரெடி வந்து ரசத்துக்கு வந்து புளி கரைச்சிட்டு தக்காளி, மிளகு, சீரகம் எல்லாமே அதிலே அரைச்சி சேர்த்துட்டேன். இப்போ தாளித்து அதை எடுத்து ஊற்றிடலாம். கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு மூணு காஞ்ச மிளகாய் அந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை அண்ட் கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசம் இதுவை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வந்து கொதிச்சு கொதிக்கக்கூடாது ரசம் நல்லா நுர வர ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது மேலே கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதான், நம்மளோட எறா குழம்பு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடுறேன். ரசம் ரெடி ஆயிடுச்சு. அண்டு எறா குழம்பு, சிக்கன் கிரேவி வந்து கடாயில் மாற்றி லைட்டாக கொஞ்சம் கொதிக்கட்டும். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வீடு அங்கேயே பக்கத்துலேயே தான் இருக்குது. அவங்க பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு எல்லாம் மொட்டை மாடிக்கு போயிட்டாங்க விளையாடுறதுக்கு. அங்கே வந்து எங்கள் அக்கா பொண்ணு வந்து ரொம்ப ஷை டைப்பு, அவள் வீடியோ எடுக்கிறதுக்காக கூச்சப்படுறான். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு எல்லோரும் கொஞ்ச நேரம் விளையாடின்னு இருந்தாங்க. மாடியிலே வந்து ரொம்ப ஜாலியாக வந்து பொழுது போகிற வரைக்கும் விளையாடிட்டே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அக்கா வந்து சாப்பிட்டு தான் போகணுன்னு ரொம்ப சொல்லிட்டதுனால அவங்களே வந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நீயே பிரியாணி பண்ணுன்னு சொல்லிட்டு பிரியாணி பண்ணி நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு வீட்டுக்கு பார்சலும் எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான், இந்த பிளாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.